நவராத்திரி பண்டிகையின் முக்கிய அம்சங்களில் ஒன்றான கொலு தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் மிகுந்த உற்சாகத்துடனும் பக்தியுடனும் கொண்டாடப்படுகிறது. இது வெறும் பொம்மைகளை அடுக்கி வைக்கும் ஒரு நிகழ்வு மட்டுமல்ல, இதன் பின்னால் ஆழமான ஆன்மீக, சமூக மற்றும் வரலாற்று காரணங்கள் உள்ளன. கொலு வைப்பதற்கான முக்கிய காரணங்கள். கொலு வைப்பதற்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. அவற்றை ஆன்மீக, தத்துவார்த்த, சமூக மற்றும் விவசாய காரணங்கள் எனப் பிரிக்கலாம். ஆன்மீக காரணம் இதுவே கொலு வைப்பதற்கான மிக முக்கியமான காரணமாக கருதப்படுகிறது. மகிஷாசுரன் என்ற அரக்கனை வதம் செய்வதற்காக அன்னை பராசக்தி ஒன்பது நாட்கள் தவம் இருந்து போரிட்டாள். அந்த போரின் போது பிரம்மா, விஷ்ணு, சிவன் உள்ளிட்ட அனைத்து தேவர்களும் முனிவர்களும் தங்களின் சக்திகளை எல்லாம் ஒன்று திரட்டி தேவிக்கு அளித்தனர். தங்கள் சக்தியை இழந்ததால் அவர்கள் அனைவரும் சிலைகள் போல அசைவற்று நின்றார்கள். அன்னை பராசக்தியின் வெற்றிக்கு தாங்கள் உதவியதை நினைவு கூறும் வகையிலும், அந்த சக்தியின் பேரொளியில் தங்களை அர்ப்பணித்து சிலையாய் நின்ற தேவர்களை போற்றும் வகையிலும் கொலு பொம்மைகள் அடுக்கப்படுகின்றன. சக்தியின் கொலு வைப்பதன் மூலம் தீய சக்தியான மகிஷாசுரனை அன்னை பராசக்தி அழித்ததை, அதாவது தீமையின் மீதான நன்மையின் வெற்றியை கொண்டாடுகிறோம். தத்துவார்த்த காரணம் கொலுப்படிகள் மனித வாழ்க்கையின் பரிணாம வளர்ச்சியையும் ஆன்மீக முன்னேற்றத்தையும் குறிக்கிறது. படிக்கட்டுகளின் தத்துவம். கொலுப்படிகள் ஒற்றைப்படை எண்களில்
மூன்று, ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று அமைக்கப்படும். ஒவ்வொரு படியும் ஒரு தத்துவத்தை உணர்த்துகிறது. கீழ்ப்படிகள் ஓரறிவு ஜீவன்களான புல், செடி, கொடி போன்ற தாவர பொம்மைகள் வைக்கப்படும். அடுத்த படிகள் ஈரறிவு முதல் ஐந்தறிவு வரையிலான உயிரினங்களான நத்தை, பூச்சிகள், விலங்குகள், பறவைகள் போன்றவற்றின் பொம்மைகள் இடம்பெறும். நடுப்படிகள் ஆறறிவு கொண்ட மனிதர்களின் பொம்மைகள் வைக்கப்படும். இதில் மனிதர்களின் வாழ்க்கை முறை, தொழில்கள், விழாக்கள், திருமணம், கோயில் திருவிழா போன்றவை சித்தரிக்கப்படும். மேல் படிகள் மனித நிலையிலிருந்து உயர்ந்த மகான்கள், சித்தர்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் போன்றோரின் பொம்மைகள் வைக்கப்படும். உச்சப்படி தெய்வங்கள், தேவர்கள், அவதாரங்கள் மற்றும் எல்லாவற்றிற்கும் மேலாக பூர்ண கும்பம், கலசம் வைக்கப்படும்.
இந்த கலசம் முழுமுதற் கடவுளான பராசக்தியை குறிக்கும். இந்த படி அமைப்பு மனிதன் படிப்படியாக தனது ஆன்மீக நிலையில் உயர்ந்து இறுதியில் இறைவனை அடைய வேண்டும் என்ற தத்துவத்தை உணர்த்துகிறது. சமூக காரணம் கொலு உறவுகளையும் நட்பையும் வலுப்படுத்தும் ஒரு சமூக விழாவாகும். உறவினர் சந்திப்பு. நவராத்திரி நாட்களில் பெண்கள் தங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் வீடுகளுக்கு சென்று கொலுவை பார்ப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இது கொலு பார்க்கப் போவது என்று அழைக்கப்படுகிறது. பண்பாட்டு பரிமாற்றம். இந்த சந்திப்புகளின் போது வெற்றிலை, பாக்கு, பழம், சுண்டல் போன்ற தாம்பூலம் வழங்கப்படுகிறது. பாடல்கள் பாடப்படுகின்றன, கதைகள் பகிரப்படுகின்றன. இது சமூக நல்லிணக்கத்தையும் கலாச்சார பரிமாற்றத்தையும் ஊக்குவிக்கிறது. கலைத்திறன். ஒவ்வொரு வீட்டிலும் பெண்கள் தங்கள் கற்பனை திறனையும் கலைத்திறனையும் வெளிப்படுத்தி வெவ்வேறு பொருட்களை கொண்டு கொலுவை அலங்கரிக்கின்றனர். இது ஒரு ஆரோக்கியமான கலை போட்டியாகவும் அமைகிறது. விவசாய காரணம். நவராத்திரி பெரும்பாலும் அறுவடை காலத்தை ஒட்டி வருகிறது. இயற்கைக்கு நன்றி. விவசாயிகள் தங்கள் விளைச்சலுக்கு உதவிய இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக விளைந்த தானியங்களைக் கொண்டு இறைவனை வழிபட்டனர். அதன் அடையாளமாகவே முளைப்பாரி வைத்து வணங்கும் வழக்கம் இன்றும் உள்ளது. கொலுவில் வைக்கப்படும் செட்டியார் பொம்மைகள், மரப்பாச்சி பொம்மைகள் போன்றவை வணிகத்தையும் குடும்ப செழிப்பையும் குறிக்கின்றன. இது நம் நாட்டில் பல நூற்றாண்டுகளாக கொண்டாடப்படுகிறது. விஜயநகர பேரரசின் காலத்தில் பதினான்கு முதல் பதினேழாம் நூற்றாண்டு காலத்தில் மிகவும் பிரமாண்டமாக மகாநவமி என்ற பெயரில் கொண்டாடப்பட்டதாக வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். அரசவையிலும் அரண்மனைகளிலும் பெரிய அளவில் பொம்மைகள் வைத்து இவ்விழா கொண்டாடப்பட்டது. விஜயநகர பேரரசின் வீழ்ச்சிக்குப் பின் தஞ்சையை ஆண்ட நாயக்கர் மற்றும் மராத்திய மன்னர்கள் இந்த கலையையும் கலாச்சாரத்தையும் தொடர்ந்து ஆதரித்தனர். அவர்களின் ஆட்சி காலத்தில்தான் கொலு அரசவையை தாண்டி சாதாரண மக்களின் வீடுகளிலும் கொண்டாடப்படும் ஒரு முக்கிய விழாவாக மாறியது.
இது அரசவை விழாவாக மாறுவதற்கு முன்பே, அறுவடை திருவிழாவின் ஒரு பகுதியாக, கிராமப்புறங்களில் களிமண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகளை வைத்து வழிபடும் வழக்கம் இருந்திருக்கலாம் என்றும் கருதப்படுகிறது. சுருக்கமாக, கொலு என்பது தீமையின் மீதான நன்மையின் வெற்றியைக் கொண்டாடும் ஆன்மீக விழா, மனித பரிணாம வளர்ச்சியை விளக்கும் தத்துவ பாடம், உறவுகளை பலப்படுத்தும் சமூக நிகழ்வு மற்றும் இயற்கைக்கு நன்றி செலுத்தும் ஒரு பண்பாட்டு திருவிழா ஆகும். இது தலைமுறை தலைமுறையாக நமது கலாச்சாரத்தையும் கதைகளையும் கலைகளையும் கடத்தி வரும் ஒரு அற்புதமான பாரம்பரியமாகும்.